அனைவருக்கும் வணக்கம். என் பேர் ஹேமலதா கணேசன், மாநில அறிவுசார் இணை பொறுப்பாளர், பட்டியல் அணி. இன்னைக்கு பார்க்க போற ஒரு முக்கியமான விஷயம், பட்டியலின மக்களுக்கு எதிராக நடக்கிற துயர் சம்பவங்கள். பல மாதங்களாகவே தமிழ்நாட்டில் பட்டியலின மக்களுக்கு எதிராக பல துயர் சம்பவங்கள் நடந்துட்டு இருக்கு மற்றும் இது தேசிய அளவில் கவனம் பெற்றிருக்கு. இந்த பட்டியலில் முதல் சம்பவம் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு டிசம்பர் மாதம் நடைபெற்றிருக்கு. புதுக்கோட்டை முட்டுக்காட்டு ஊராட்சிக்கு உட்பட்ட இறையூர் வேங்கை வயல்ன்ற கிராமத்துல நடைபெற்றிருக்கு. இங்க பட்டியலின மக்களுக்காகவே ஒதுக்கப்பட்டிருக்கும் நீர் தொட்டியில மலம் கலக்கப்பட்டிருக்கு. இந்த மலம் கலந்தது ஆதிக்க சாதியினர் தான் அப்படின்னு மக்களும் கூறியிருக்காங்க. அதுக்கப்புறம் மாநில குற்றப்பிரிவும் அறுபதுக்கும் மேற்பட்டவங்களை விசாரிச்சிருக்காங்க. ஆனா இதுல நடந்தது என்ன? ஒரு வருடத்துக்கும் மேலாகியும் இன்னும் ஒருத்தர் கூட குற்றவாளின்னு இந்த அரசால கண்டுபிடிக்க முடியல. மற்றும் இரண்டாம் சம்பவம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு ஜனவரி மாதம் இருபத்தி ஏழாம் நாள் நடைபெற்றிருக்கு. சேலம் மாவட்டத்தை சேர்ந்த பிரவீன் அப்படின்ற ஒரு பட்டியலின மாணவன் வந்து கோவிலுக்குள்ள சென்று இருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. இதனால கோபம் அடைந்த ஆதிக்க சாதியினர் அவரை எல்லாரும் முன்னாடியே வச்சு ரொம்பவும் மோசமான வார்த்தைகளை திட்டியிருக்காங்க. அவரு கோயிலுக்குள்ள சென்றதாலதான் அந்த கோவிலே அசுத்தம் ஆயிடுச்சு, இனிமே நாங்க யாருமே அந்த கோயிலுக்கு போக மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனால கோபம் அடைந்த அங்க இருக்கிற திமுகவோட ஒன்றிய கவுன்சிலர் திரு மாணிக்கம் என்பவர் அந்த பட்டியலின மாணவனை எல்லா மக்களுக்கு முன்னாடியும் வச்சு ரொம்பவும் கேவலமான வார்த்தைகளால் திட்டியிருக்காரு. இந்த சம்பவம் நடந்து பல நாட்களுக்கு அப்புறம் வீடியோ வைரல் ஆனதுக்கு அப்புறம் தான் இந்த கவர்மெண்ட் வந்து ஆக்ஷன் எடுத்திருக்கு. அந்த மாணிக்கம் அப்படின்ற திமுக ஒன்றிய கவுன்சிலரையும் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. மூன்றாம் சம்பவம் அதே ஜனவரி மாதம் மதுரையில நடந்திருக்கு. மதுரை ஒத்தக்கடை அருகில இருக்கிற காயம்பட்டி அப்படின்ற ஒரு கிராமத்துல கண்ணன் வசிச்சிருக்காரு. பொங்கல் அன்று கண்ணனும் அவர் மனைவியும் இருசக்கர வாகனத்துல அடுத்த ஊருக்கு சென்றிருக்காங்க. அந்த அடுத்த ஊர்ல இருக்கிற ஆதிக்க சாதியினர் வண்டிய இவ்வளவு வேகமா எப்படி எங்க முன்னாடி நீ ஓட்டுவ அப்படின்ற ஒரே காரணத்தை சொல்லி அவரையும் அவர் மனைவியையும் ரோட்லயே நிர்வாணப்படுத்தியிருக்காங்க. ஆனா இந்த விஷயம் பல பேருக்கு தெரிய வரதில்லை. அது மட்டும் இல்லாம நவம்பர் நான்காம் தேதி அதே ஆண்டு திருநெல்வேலி மாவட்டத்துல இருக்கும் மணி முனீஸ்வரர் அப்படின்ற ஒரு பகுதியை சேர்ந்த இரண்டு பட்டியலின மாணவர்களை ஆதிக்க சாதியை சேர்ந்த ஆறு மாணவர்கள் வந்து நிர்வாணப்படுத்தி அவங்க மேல சிறுநீரை கழிச்சு மிகவும் தாக்கியதா கூறப்படுகின்றது. மற்றும் ஜனவரி ஆறாம் தேதி திருச்சி தேசிய சட்ட பல்கலைக்கழகத்திலேயே ஒரு பட்டியலின மாணவனுக்கு மிகவும் கொடுமையான விஷயம் நடந்திருக்கு. சக மாணவர்களே அந்த பட்டியலின மாணவனுக்கு குளிர்பானத்துல சிறுநீரை கலந்து கொடுத்திருக்காங்க. இது மிகவும் மனிதத்தன்மையற்ற செயல் மற்றும் இது தொடர்ந்து பல மாவட்டங்கள்ல நடந்துட்டு இருக்கு. இது போன்ற பட்டியலின மக்களுக்கு எதிராக நிறைய அருவருப்பான விஷயங்கள் இன்னும் நடந்துட்டு இருக்கு.
இந்த செயல்களையே கதையா வச்சு படம் எடுத்தா அதை வெகுவா பாராட்டுற இந்த திமுக அரசு, அவங்க ஆட்சி நடத்துற இந்த தமிழ்நாட்டிலேயே இவ்வளவு வன்கொடுமை நடக்குது, இதுக்காக என்ன சொல்ல போறாங்க?